பாராளுமன்ற உறுப்பினர் ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா அவர்கள் ஒரு கருத்தொன்றை முன்வைத்திருக்கிறார். இன்றைய தமிழன் பத்திரிகை அந்த செய்திக்கு தலைப்பிடுகிறது. பிரதமராக பதவியேற்றிருந்தால் கோட்டாவே இன்றும் ஜனாதிபதி கூறுகிறார் சரத் பொன்சேகா என்பதாக இன்றைய தமிழன் பத்திரிகை தலைப்பெற்றிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அந்த செய்திகள் தொடர்பில் நாங்கள் இப்போது பார்க்கலாம். நாட்டின் பிரதமராக பதவியேற்றுக் கொள்ளுமாறு முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ச விடுத்த அழைப்பை நான் ஏற்றுக்கொண்டிருந்தால் இன்றும் அவரே ஜனாதிபதியாக இருந்திருப்பார் என பாராளுமன்ற உறுப்பினர் ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்திருக்கிறார். தனியார் ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய செவியின் போது இந்த விடயங்களை அவர் தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி தெரிவிப்பதனை காணலாம். குறிப்பாக நாட்டின் பிரதமராக பதவியேற்றுக் கொள்ளுமாறு முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ச விடுத்த அழைப்பை நான் ஏற்றுக்கொண்டிருந்தால் இன்றும் அவரே ஜனாதிபதியாக இருந்திருப்பார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பொறுப்பேற்றுக் கொண்டது போன்று நானும் பிரதமரை பொறுப்பேற்று போராட்டங்களை தொடர்ந்து முன்னெடுப்பதற்கு இடமளிக்கப்பட்டும் கோட்டாபய ராஜபக்ச வீட்டுக்கு சென்ற பின்னர் நான் ஜனாதிபதியில் அமர்ந்திருக்கலாம் என்ற கோணத்திலேயே பார்க்கப்படுகின்றன. ஆனால் பிரதமராக பதவியேற்றுக் கொள்ளுமாறு முன்னாள் ஜனாதிபதி அழைப்பு விடுத்த போது நான் அவருக்கு சில நிபந்தனைகளை முன்வைத்தேன். நாட்டில் பாரிய பிரச்சனை இருப்பதால் நானும் நீங்களும் யதார்த்தத்தை உணர்ந்து பேச வேண்டும் என்று கூறினேன். பிரதமராக நான் பதவியேற்க வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் அதற்கு முன்னர் பல விடயங்களை நீங்கள் நிறைவேற்ற வேண்டும் என சுட்டிக்காட்டியிருந்தேன். அதன்படி முழு நாட்டு மக்களுக்கும் உங்களை ஜனாதிபதி பதவியை விட்டு விலகுமாறு வலியுறுத்துகிறார்கள். ஆனால் விலகுவதற்கு நீங்கள் விரும்பவில்லை. பிரதமராக பதவியேற்றுக் கொள்ளும் சஜித் பிரேமதாசவுக்கு அழைப்பு விடுத்த போதும் உங்களை பதவி விலகுமாறு கூறினார். ஆனால் அது நடக்காது என்பது எனக்கு நன்றாக புரிகிறது. நீங்களும் பதவி விலக மாட்டீர்கள், வேறு யாரும் பிரதமராக பதவியேற்க மாட்டார்கள். நாட்டின் பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்காது. எனவே யதார்த்தத்தை புரிந்து கொண்டு சில விடயங்களை மாத்திரம் முன்னெடுங்க கூறினேன். ஆரம்பத்தில் கொண்டு வரப்பட்ட பத்தொன்பதாவது திருத்தத்தை மீண்டும் கொண்டு வருவதற்கும் நீங்கள் எந்த ஒரு அமைச்சு பதவியும் வகித்தாறு வகிப்பாதிருப்பதற்கும் எனக்கு உறுதியளித்தால் நீங்கள் ஏதேனும் சில விடயங்களை முன்னெடுக்கிறீர்கள் என்பதை மக்களுக்கு புரிந்து கொள்வார்கள் என கோட்டாபய ராஜபக்சவிடம் கூறினேன். இதனை செய்வதற்கு நான் தயாராக இருக்கிறேன். ஆனால் பாதுகாப்பு அமைச்சை மாத்திரம் நான் வைத்துக் கொள்ள வைத்துக் கொள்ளலாமா என என்னிடம் கேட்டார். இல்லை, முழுமையாக நீங்கள் அதனை அனைத்து பதவிகளையும் விடுவிக்க வேண்டும், அப்போதுதான் மக்கள் நம்பிக்கை கொள்வார்கள் என வலியுறுத்தினேன். பின்னர் எனக்கு நாற்பத்தெட்டு மணித்தியாலங்கள் தாருங்கள், நான் போராட்டக்காரர்கள் மற்றும் என்னுடைய கட்சியிடம் பேச்சுவார்த்தை நடத்திய நிலையில் எடுத்து கூறிய பின்னர் நான் பிரதமர் பதவி ஏற்றுக்கொள்கிறேன் என முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய கூறியிருந்தேன். எனவே இதேவேளை நீங்கள் நாட்டு மக்களுக்கு உரையாற்ற வேண்டும், குறிப்பாக நாட்டு மக்களின் நம்பிக்கை வென்ற ஒருவரை பிரதமராக பதவியேற்றுக் கொள்ளுமாறு அழைப்பு விடுக்கிறேன் என கூறுங்கள். அதற்கமைய நாற்பத்தெட்டு மணித்தியாலங்களில் நான் பிரதமர் பதவி ஏற்றுக்கொள்கிறேன் எனவும் அவரிடம் தெரிவித்திருக்கின்றேன் தெரிவித்திருந்தேன். அதற்கும் ஒரு இணக்கம் தெரிவித்து நாட்டு மக்களுக்கு உரையாற்றினார். ஆனால் அந்த காலப்பகுதிக்குள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்சே சந்தித்திருக்கிறார். பின்னர் எனக்கு அழைப்பு விடுத்த கோட்டாபய ராஜபக்ச சரத் கோபப்பட வேண்டாம், பிரதமர் பதவி உங்களுக்கு வழங்குவதற்கு சமல் அண்ணா மற்றும் மஹிந்த அண்ணா ஆகியோர் விரும்பவில்லை, இதனால் எனக்கு அச்சம் வந்துவிட்டது என்றும் கூறினார். குறிப்பாக பத்தொன்பதாவது திருத்தத்திற்கு அமைய பிரதமருக்கு அதிகாரம் வரும் என்பதாலும் பாதுகாப்பு அமைச்சை கைவிடுமாறும் நான் கூறியதற்கு அமைய அவர்களுக்கு அச்சம் ஏற்பட்டிருக்கலாம். ஒருவேளை எவ்வித நிபந்தனைகளுமின்றி ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை போன்று நானும் பிரதமர் பதவி ஏற்றிருக்கலாம். ஆனால் என்னுடைய நிபந்தனைகள் ஏற்றுக்கொள்ளவில்லை. பின்னர் அவருக்கே வீடு செல்ல நேரிட்டது என்பதாகவும் சரத் பொன்சேகா அவர்கள் சில உண்மைகளை தெரிவித்த விடயங்கள் முக்கியமாக இருப்பதை காணலாம். எனவே சரத் பொன்சேகா அவர்கள் பிரதமராக பதவியேற்றிருந்தால் ஜனாதிபதியாக கோட்டாபய ராஜபக்ச அவர்கள் இன்றும் தொடர்ந்திருப்பார் என்பதாகத்தான் சரத் பொன்சேகா முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அதே போல ஃபீல்ட் மார்ஷல் அவர்கள் தெரிவித்த விடயங்கள் முக்கியமான விடயங்களாக பத்திரிகையில் காணலாம். எனவே தனியார் ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய சேவையில் இந்த விடயங்களை அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார்.